நீலகிரி உட்பட மலை மாவட்டங்களில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன் அறிமுகப்படுத்தப்பட்ட மாஸ்டர் பிளான் திட்டத்தை இன்றைய நடைமுறைக்கேற்ப மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் முத்துசாமி உதகையில் பேட்டி. நீலகிரி மாவட்டம் உதகை அரசு தமிழகம் மாளிகையில் நீலகிரி மாவட்டத்தில் கட்டிட அனுமதி வழங்குவது தொடர்பாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புறத்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி, சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா ஆகியோர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார்.
சில கோரிக்கைகள் ஏற்புடையதாக இருக்கிறது, சில கோரிக்கைகள் அது ஏற்புடையதாக இருக்காது. ஏன்னா அது வந்து நீதிமன்றமே அதில் சில உத்தரவுகளை போட்டிருக்கிறது. அது மட்டும் அல்ல, இந்த சட்டத்திட்டங்கள் என்பது அதை தடுக்க வேண்டும், ஒரு கட்டடம் வருவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, பாதுகாப்பாக அந்த கட்டிடம் வர வேண்டும் என்பதுதான் நோக்கம். ஒரு செட்பேக் விட வேணும்னு சொன்னாக்க நாளைக்கு ஏதாச்சும் ஒரு தீ விபத்து அந்த மாதிரி வருகிற பொழுது அந்த பாதுகாப்பு அவங்களுக்கு தேவை. எனவே அதற்காகத்தான் அதெல்லாம் வந்து சொல்லப்படுகிறது, அது அவர்களுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே காலதாமதம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அரசாங்கத்துடைய துறையினுடைய கடமை. அதை செய்வதற்கு துறையினுடைய தலைவர் அவர்களும் அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் அதற்கான ஏற்பாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வேகப்படுத்துவதற்கும் அவருடைய கோரிக்கையை மனதிலே வைத்து செய்வதற்கும் ஏற்பாடு செய்யப்படும். இல்லை, அதாவது மாஸ்டர் பிளான்ல வரும் பொழுது அது அது வேற. மாஸ்டர் பிளானுக்கும் இந்த தனிப்பட்ட பில்டிங்க்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த பில்டிங்கை பொறுத்தவரையிலும் ஏற்கனவே இருக்கிற அந்த பில்டிங் வந்து அப்ரூவ்டா அப்படிங்கிறது முதல்ல கேள்வி. அதுக்கு அடுத்தது அதில் இன்னொரு ஃப்ளோர் போடுறதுக்கு உண்டான சட்டத்திட்டங்களை அது வந்து கவர் பண்ணுதாங்கிறது அடுத்த கேள்வி. இப்போ நீங்கள் கேட்கறது ஏற்கனவே எவ்வளோ ஹைட் கட்டலான் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ அவங்க அதே மாதிரி தான் ஏழு மீட்டர் ஹைட் இருக்கிறத பத்து மீட்டர் ஆக்கி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதை பற்றி நாங்கள் ஆய்வு செய்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் காரணம் அவங்க கேட்குறது ஒரு நியாயமான காரணம் தான். நாங்கள் வந்து விரிவடைஞ்சிக்கிட்டே போக முடியாது, கொஞ்சம் வெர்டிக்கலாக போயிடுச்சுனாக்கா இந்த லேண்டை ப்ரொடெக்ட் பண்ண முடியுங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அது நியாயமாக இருக்குது. மற்ற பிரச்சனைகள் என்ன இருக்குது இதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.